பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயலருக்கு வழிகாட்டும் ஒளியாக இருந்தது உடன்படிக்கை பேழை. பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயலருக்கு வழிகாட்டும் ஒளியாக இருந்தது உடன்படிக்கை பேழை. கடவுளின் நடவடிக்கைகளை ஏற்க மறுத்தது இந்த இஸ்ரேல் மக்களின் மூளை. கடவுளோ உடன்படிக்கை பேழைக்குள் தான் இருந்தார். கடவுளோ உடன்படிக்கை பேழைக்குள் தான் இருந்தார். சில வேளைகள் அவர் மோசேயின் மூளைக்குள்ளும் இருந்தார். இஸ்ராயலரோ கடவுள் தம்மோடு இருப்பதை மறந்தார். சில இஸ்ரேலரோ கடவுள் தம்மோடு இருப்பதை மறந்தார். கடவுளை மறந்தவர்களோ பாலைவன பாம்பு கடியால் இறந்தார். மோசே தன் மூளை குழம்பி போனால் கடவுளின் உடன்படிக்கை பேழையிடம் போய் புலம்புவார். மோசே தன் மூளை குழம்பி போனால் கடவுளின் உடன்படிக்கை பேழையிடம் போய் புலம்புவார். அவர் சில வேளைகள் இஸ்ரேல் மக்களை கானான் தேசத்திற்கு எப்படி அழைத்துச் செல்வது என்றும் கலங்குவார். மக்களை கானான் தேசத்துக்கு அழைத்துச் செல்வது எளிதான காரியமல்ல. மக்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்வது எளிதான காரியமல்ல. இதற்கு கடவுளின் கருணையும் வேண்டும் செங்கடலை கடந்து செல்ல. மக்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்வது எளிதான காரியமல்ல. இதற்கு கடவுளின் கருணையும் வேண்டும் செங்கடலை கடந்து செல்ல. இஸ்ரேலரோ கடவுளின் கருணையால் செங்கடலையும் கடந்தார். இஸ்ராயலரோ கடவுளின் கருணையால் செங்கடலையும் கடந்தார். கடவுளும் கூட மோசேயோடு தான் நடந்தார். இஸ்ராயலரோ பாலைவனத்தில் தண்ணீருக்காக கண்ணீர் வடித்தார். இஸ்ராயலரோ பாலைவனத்தில் தண்ணீருக்காக கண்ணீர் வடித்தார். மோசே தன் கையில் இருந்த கோலால் மக்கள் அதில் கோலால் அடிக்க மக்கள் அதில் வரும் தண்ணீரை குடித்தார். மோசே தன் கையிலிருந்த கோலால் பாறையை அடிக்க அதிலிருந்து வரும் தண்ணீரை குடித்தார். மீண்டும் மக்கள் உணவுக்காக கனவு காண தொடங்கினார். மீண்டும் மக்கள் உணவுக்காக கனவு காணத் தொடங்கினார். மோசேயும் கடவுளிடம் மக்களுக்கு உணவு கேட்டு புலம்பினார். மீண்டும் மக்கள் உணவுக்காக கனவு காணத் தொடங்கினார். மோசேயும் கடவுளிடம் மக்களுக்கு உணவு கேட்டு புலம்பினார். வானகத்திலிருந்து மன்னா வெண்பனி போல பொழிந்தது. வானகத்திலிருந்து மன்னா வெண்பனி போல பொழிந்தது. இந்த கடவுளின் கண்மணிக்கு வயிறும் குளிர்ந்தது. இம்மக்களுக்கு கடவுள் கோடை வெப்பத்திலும் காடை கறியையும் கொடுத்தார். இம்மக்களுக்கு கடவுள் கோடை வெப்பத்திலும் காடை கறியை கொடுத்தார். இம்மக்கள் கடவுள் பரிவு காட்டுவதையும் அறிவில்லாமல் தடுத்தார்.
இம்மக்களோடு தொடர்ந்து சென்ற மோசே தன் கண்ணால் கானானை கண்டார். இம்மக்களோடு தொடர்ந்து சென்ற மோசே தன் கண்ணால் கானானை கண்டார். கானான் செல்ல மோசே பேராசையும் கொண்டார். ஆனால் கடவுள் மோசேயை விண்ணகத்திற்கு அழைத்தார். ஆனால் கடவுள் மோசேயை விண்ணகத்திற்கு அழைத்தார். அகவை 80 தொடங்கி அகவை 120 வரைக்கும் மோசே இஸ்ரேலரின் விடுதலைக்காகவே உழைத்தார்.